அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, 500 ரூபா நோட்டு ஒன்று அனாமத்தா கீழே கிடக்குது ஐயா. ஒருவேளை டூப்ளிகேட் நோட்டாக இருக்குமோ? எடுத்து பார்த்துட்டா போச்சு. ஆஹா, ஒரிஜினல் நோட்டு தான். அடடா, இந்த 500 ரூபாயை தொலைச்சவன் ஒரு 5000 ரூபா தொலைச்சிருந்தா ஒரு மாதம் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே டேரா போட்டு கால் மேலே கால் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாமே ஐயா. ஆ, கிடைச்ச வரைக்கும் லாபம்னு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். முதல்ல ஹோட்டலுக்கு போய் சுட சுட ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட வேண்டியது தான். ஆஹா, நம்மால் வர்றானே ஐயா. ஆமாம், என்ன இந்த பக்கம்? சும்மா அப்படியே வந்தம்பா. ஆமாம், நீ என்ன இந்த பக்கம்? சும்மா தான். அது சரி. வா, அப்படியே நடந்துக்கிட்டே பேசலாம். அப்படியே கொஞ்ச தூரம் பேசிட்டு போய் நைஸாக நழுவிட்டு போயிட வேண்டியது தான். ஆஹா, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, கூடவே வந்துக்கிட்டு இருக்கானே ஐயா. ஏப்பா, நீ எங்கே போகணும்? அதை அவசியம் உங்ககிட்ட சொல்லணுமா? ஆஹா, வாயை கொடுத்தா சிக்கிடுவோம். கம்முன்னு இருந்துட வேண்டியது தான். ஆமாம், நீ எங்கே போகிற? வீட்டுக்கு தான்ப்பா போகிறேன். ஒரு நிமிஷம் இங்கேயே இரு, நான் இப்போ வந்துடுறேன். எதுக்காக நம்மளை இங்கே நிற்க சொல்லிட்டு போகிறான்? ஒன்று பேசியே கொல்லுவான், இல்லை அடிச்சே கொல்லுவான். இன்னைக்கு எதுவுமே பண்ணாமல் கொல்றானே ஐயா. ம், என்ன அது? யாரோ நம்மளை பார்த்து ஒரு ஆள் வர்றாரு. ப்ஷு, அம்மா! யோ, யார் யா நீ? நீ பாட்டுக்கு வந்த பொளிச்சுன்னு அரைகிற. கீழே கடந்து 500 ரூவா எடுத்தியா? ஆஹா, நாம் எடுத்ததை இவன் பார்த்துருக்கான் போல இருக்க ஐயா. நான் எப்போ எடுத்தேன்? ப்ஷு, அம்மா! ஏயா மறுபடியும் அரையிற? எடுத்துட்டு பொய்யா சொல்கிற? ஆஹா, சரியான போதையில் இருக்கான் போல இருக்கு ஐயா. ஆமாய்யா, எடுத்தேன். இப்போ அதுக்கு என்ன? எடுத்ததுக்கு அப்புறம் நீ என்னடா சொன்ன? அதெல்லாம் மறந்து போச்சு. ப்ஷு, அம்மா! யோ, தண்ணியை போட்டு வந்து சும்மா நிற்கிறவனை பலார் பலார்னு அரைஞ்சிக்கிட்டே இருக்க. நீ என்ன சொன்னன்னு நான் சொல்லட்டுமா? அடடா, இந்த 500 ரூவாயை தொலைச்சதுக்கு பதிலாக ஒரு 5000மாக தொலைச்சிருந்தா ஒரு மாதம் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே காலாட்டிக்கிட்டு உக்காந்து சாப்பிட்ருக்கலாமே ஐயா. இப்படி தானே சொன்னேன்? ஆஹா, பக்கத்திலிருந்தே கேட்ட மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறான் ஐயா. ஐயா, எடுத்ததை பார்த்துருக்க, பேசினதை கேட்டிருக்க. ஆமாம், யாரையா நீ? நீ கீழே கடந்து எடுத்தியே 500 ரூபா, அந்த 500 ரூபாய்க்கு சொந்தக்காரன்டா. ஆஹா, ஏயா அங்கேயும் சொல்லாமல் இங்கே வந்து சொல்கிற? நீ என்னதான் பண்ணுறேன்னு பார்க்கறதுக்காகத்தான் உன் பின்னாலே வந்தேன். ஆஹா, புதுசாக இருக்க ஐயா. 500 ரூபாயை தொலைச்ச வேதனையில் மேற்கொண்டு 500 ரூபாய்க்கு குடிச்சிட்டு நிற்கிறேன்டா. அம்மா! ஆஹா, 500 ரூபா எடுத்ததுக்கு நம்மளை 500 வாட்டி அரைஞ்சிருவான் போல இருக்கே ஐயா. இங்கே பாரியா, போதும். என்னடா போதும்? ரூபா நோட்டு கீழே கிடந்தா யாரோடதுன்னு கேட்க மாட்டியா? நீ பாட்டுக்கு எடுத்து சொருவிட்டு போயிடுவியா? ஆசை தீர அடிச்சிட்டல்ல, போயிட்டே இரு. சும்மா போக சொல்கிறியா? ஒழுங்கு மரியாதையா எடுத்த 500, நான் குடித்த 500, ரெண்டும் சேர்த்து 1000 ரூபாயை இப்போ நீ எடுத்து வைக்கிற. என்னது ஆயிரமா? ஏயா, மீட்டர் வட்டி ரன் வட்டி இது எல்லாத்த விடவும் மோசமாக இருக்குது ஐயா. ஆ, உள்ளே போன நம்மால் வர்றான். இந்த விஷயத்த அவன்கிட்ட சொன்னால் கரெக்டாக பஞ்சாயத்து பண்ணி வைப்பான். என்னங்க, பணத்தை வாங்கிட்டீங்களா? என்னது, பணத்தை வாங்கிட்டீங்களாவா? ஆஹா, நாம் எடுத்ததை இவன் பார்த்துருக்காயா, நாம் பேசுனதையும் கேட்டிருக்கான்யா. மொத்தத்தில் கூட இருந்தே குண்டு வச்சுட்டானே ஐயா. ம், ஏப்பா, அவர் பணத்தை தொலைச்சவர் நினச்சி நினச்சி அடித்தார். கூட வந்த நீ ஏன்பா என்ன அடிக்கிற? 500 ரூபாயை தொலைச்சதுக்கு மனுஷன் எக்ஸ்ட்ரா 500 ரூபாய்க்கு குடிச்சிருக்காரு. நீ ஆசைப்பட்ட மாதிரி 5000 ரூபாயை தொலைச்சிருந்தாருன்னா அவர் எவ்வளோக்கு குடிச்சிருப்பாருன்னு யோசிச்சு பாரு. அத்தி, 500க்கு 500 குடித்தவன் 5000 ரூபாய் தொலைச்சிருந்தா எக்ஸ்ட்ரா 5000 ரூபாய்க்கு குடிச்சிருப்பான் ஐயா. ம், அப்போது நம்மக்கிட்ட 10,000 கேட்டிருப்பானே. இந்தாயா உன்னோட பணம் 500 ரூபா. இன்னும் 500 ரூபா. என்னது, இன்னும் 500 ரூபாயா? கொஞ்சம் வெயிட் பண்ணு, வேறு யாராவது தொலைக்கிறாங்களான்னு பார்ப்போம். மரியாதையாக இப்போ பணம் வரல, நான் உன்னை தொலைச்சிருவேன். ஆஹா, குடிகாரங்கிட்ட மாட்டிக்கிட்டேனே ஐயா. ம், இவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? யோ, அந்த 500 ரூபாயை குடியா. இந்தையா நீ கேட்ட 500 ரூபா. மொதல் கொடுத்த 500 ரூபா நீ தொலைச்ச பணம். இப்போ கொடுத்த 500 ரூபா நீ குடித்த பணம். போதுமா? அப்போ நீ என்கிட்ட வாங்கின பணம் அதை தான் கொடுத்துட்டேன் இல்லையா? அப்போது எடுத்த பணம் அதைத்தான் முதல்லயே கொடுத்துட்டேனே ஐயா. அப்போ நான் குடித்த பணம் ஐயா, அதை இப்போ தானேயா கொடுத்தேன். ஐயா, குடித்த பணமும் தொலைச்ச பணமும் சேர்த்து 1000 ரூபாய் இருக்கணுமே, வெறும் 500 ரூபா தானே இருக்குது. 500 ரூபாய எங்கேயாவது தொலைச்சிருப்ப, போய் தேடு. ஏண்டா அந்த 500 ரூபாயை நீயே எடுத்துட்டு பொய்யா சொல்கிற? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.